ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி வந்து கெண்டை பிடிக்கிறதாக வந்திருந்தோம். நம்ம கமல் தான் வந்து இன்றைக்கி நல்ல தரமான சம்பவம் பண்ணார். இன்றைக்கி நம்ம வெறுங்கையோடு தான் போனோம். இன்றைக்கி மீன் வந்து எல்லாருக்கும் எல்லா டைமும் மாட்டும்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி அவர் சம்பவம் பண்ணிட்டார். இன்றைக்கி எங்கள் ரெண்டு பேரும் உட்கார வச்சுட்டு மீன் சைஸ் பாருங்கள், மீனுமே நல்லா தரமான சம்பவம் தான். இதை மீன் பிடிச்ச உடனே நம்ம ஃப்ரெண்டு ரவிசங்கருக்கு ஒன்றும் சொல்ல முடியல. அவர் அங்கேருந்து வெறி பிடிச்சி ஓடி வருவான் பாருங்க.
பார்த்து பார்த்து பாருங்க, வெக்க மேலே ஒருத்தன் ஓடி வரான் பாருங்க.
ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி வந்து மீன் மாட்டல. இவரோட பால் செட்டை பாருங்கள், அந்த பால் செட்டில் ஒன்றுமே இருக்காது. எல்லாருக்குமே ஆச்சரியம் என்ன ஒன்றுன்னா, நம்ம யூஸ் பண்ணுற அதே பைட்டு தான், ஆனால் பால் செட்டு மட்டும் அவர் போட்டது, அவர் செஞ்சது. இது ஒன்றும் இல்லை, அந்த ஸ்டே கம்பி அப்படியே வளைச்சி விட்டு நம்ம மோனோஃபிலமெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படின்னா இந்த சாதா நரம்பு இருக்குது பாருங்கள், அவர் கையில் இழுக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த நரம்பே 4 நரம்பு அவரில் கட்டியிருப்பார் அவரோட பால் செட்டில்.
பாட்டில் சுற்றுதுங்க.
இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2. அதுவும் ரொம்ப லென்த்தாகவும் இருக்காது, நம்ம சுண்டி விரல் சைஸ் தான் அந்த நரம்போட லென்த் இருக்கும். அதில் தான் போட்டிருப்பார். ஆனால் அதுலேயே இன்றைக்கி நல்லா மீன் மாட்டுச்சு. இதுலேருந்து நல்லா பார்த்துக்கோங்க, மீன் இருந்துச்சுன்னா, நம்ம பிடிக்க போகிற ஆற்றுல மீன் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம பால் செட்டு முக்கியம் இல்லை, நம்ம போடுற மாவு முக்கியம் இல்லை. நம்ம போடுற மாவில் மெயினாக என்ன இருக்குன்னா, சத்து மாவு போட்டுக்கோங்க, தவிடு கண்டிப்பாக கோதுமை தவிடு இருக்கணும் பார்த்துக்கோங்க, மைதா, இது வந்து கண்டிப்பாக இந்த மூணும் இருந்துச்சுனாலே அது எப்படியா இருந்தாலும் மீன் இருந்துன்னா கண்டிப்பாக மாட்டிக்கும்.
முடிஞ்சிச்சா?
நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அதே பைட்டு தான். இந்த பைட்டு என்ன எப்படி நான் செய்கிறேன்னு தெரியாதவங்க நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. அதில் வந்து நான் ஃபுட் கலர் யூஸ் பண்ணியிருப்பேன், அந்த கேசரி பவுட்ரு வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். நீங்கள் அது வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம், வேணாங்கிறவங்க போட தேவையில்ல. அது வந்து கம்பலாக போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம்லாம் இல்லை. இது பாருங்கள் ரெண்டாவது மீன்.
இறங்கி தூக்கண்டா பையா.
இன்றைக்கி யதார்த்தமாக போனோம், இன்றைக்கி நல்லா மீன் அடிச்சிருச்சு.
ஒரு ரெக்கையில் குத்தி வந்துருக்குடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மேயும் போது தான் மேட்ரு.
மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
எதில் குத்தி வந்துருக்கு பார்த்தீங்களா?